Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து ரெண்டு மூணு கிரகங்கள் வந்து ஆகமி கிரகங்களா இருந்தா அதுக்குண்டான பலன்கள் என்ன, அந்த கிரகங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணணும்னா எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். ஒரு கிரகம் ஆகமியா இருக்கு அப்படின்னா இதற்குண்டான காரகப்படி, அந்த கிரகப்படி, அந்த காரகத்துவம் படி என்ன இருக்கும், என்ன கிடைக்கும், என்ன கிடைச்சிருக்காது, அதுக்கு என்ன வழிபாடுன்னு பார்த்துட்டோம். அப்போ ஒரு ஜாதகத்துல ரெண்டு மூணு கிரகம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் இருக்கும். ரெண்டு மூணு கிரகங்கள் ஆகமி கிரகமா வருது அப்படின்னாவே நான் இது வரைக்கும் சொன்ன விஷயத்த நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒரு கிரகம் இருந்துட்டாவே அந்த விஷயம் கிடைக்காதுங்கிற பட்சத்தில் ரெண்டு மூணு கிரகம் இருக்கு அப்படின்னா எத்தனை விஷயம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். அதுக்காக நீங்க போராடி தான் ஆகணும். அப்ப எந்த கிரகம், எந்த காரகம், எந்த பாவகம், இதையும் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். ரெண்டு மூணு கிரகம் வந்து உங்களுக்கு ஆகமியா இருக்கும் பட்சத்தில் போராடக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிரந்தரம். அது எப்படி மாற்றுறது, அதற்குண்டான வழிபாடு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வருஷம் ஒரு முறை நீங்க போய் வணங்க வேண்டிய ஸ்தலம் இருக்கு, திருக்கடையூர். அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, யமன் ஸ்தலம். அங்கதான் வந்து ஆயுள் விருத்தி கிடைக்கும். அதாவது என்றும் பதினாறு அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கண்டேயருக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினாறு வயசுக்கு மேல வந்து பிரச்சனை இருக்கு இல்லையா, ஆனா அவரையே எந்த இடம் காப்பாத்துச்சுங்க? மார்க்கண்டேயரை காப்பாத்துனதே வந்து உங்களுக்கு வந்து யமபெருமான் பாசக்கயிறு போடும்போது என்ன ஆகுது உங்களுக்கு, அவர் அங்கே தடுத்து நிறுத்தாரு இல்லைங்க. அவருக்கு உண்டான விமோசனம் கிடைச்ச இடம் திருக்கடையூர் தான். அடுத்து அபிராமி பட்டர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க பௌர்ணமி அப்படின்னு. ஆனா ஒரு திதியவே மாத்தி அமைச்ச இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்கடையூர் தான். அப்போ ஒரு விதியையே மாற்றும் சக்தி எங்க இருக்கு உங்களுக்கு? திருக்கடையூர்ல இருக்கு. அப்போ வருஷம் ஒரு முறை நீங்க அந்த இடத்துக்கு போய் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க எல்லாம் போய் சாமி கும்பிட்டா பத்தாது, போய் சரணாகதி அடைஞ்சிடணும். ஆண்களா இருக்கீங்கன்னா சாட்சாத்தமா போய் கீழே விழுந்துடணும். நான் உன்னை தேடி வந்துட்டேன், எனக்கு எல்லாமே நீதான் அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சிடணும். பெண்களா இருக்கீங்கன்னா மண்டியிட்டு உங்களோட புடவை முந்தியை ஏந்தி தான் நீங்க வந்து கேட்கணும், உன்னை வந்து சரணடைஞ்சிட்டேன், எனக்கு எல்லா வித பாக்கியங்களையும் கொடு. இது எந்த கிழமை போகணும், எந்த நாள் போகணும், எந்த நட்சத்திரம் போகணும் கிடையாதுங்க. அந்த சுவாமி நினைத்தால் மட்டும்தான் நீங்க அந்த இடத்துக்கு போக முடியும். ஏன்னா எந்த ஒரு ஆலயத்துக்கு நீங்க போறீங்க அப்படின்னாலும் நீங்களா போக கிடையாது. அந்த சாமி உங்களை பார்க்க ஆசைப்பட்டா மட்டும்தான் நீங்க இங்கிருந்து போக முடியும்.
அறுபடை வீடு சொல்லுவீங்க, பழனிமலை சொல்லுவீங்க, நான் நவஸ்தலம் போயிட்டு வந்தேன், திருப்பதி போயிட்டு வந்தேன். நீங்க போகல, அந்த சாமி உங்களை பார்க்க ஆசைப்பட்டங்காட்டி நீங்க அங்க போயிருக்கீங்க. அப்ப அந்த கடவுள் திருக்கடையூர் இருக்கக்கூடிய அபிராமி அம்மனும் உங்களை நினைக்கணும். நினைச்சா மட்டும்தான் அகிலத்துக்கே ஈஸ்வரியான அகிலாண்டேஸ்வரி இல்லைங்களா, அவங்க நினைச்சா மட்டும்தான் நீங்க அங்க போய் வழிபாடு எடுத்துக்க முடியும். நாள், கிழமை, நட்சத்திரம், நாள் எதுவுமே கிடையாதுங்க. நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அப்ப கிளம்பலாம். அன்னைக்கு போய் உங்களுக்கு என்ன முடியுமோ, உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. நாற்பத்தெட்டு விளக்கு போடுறீங்களா, விளக்கு போடுங்க. அபிஷேகம் பண்றீங்களா, அபிஷேகம் பண்ணுங்க. நல்ல ஒரு பெரிய மாலையா வாங்கி கொண்டே போடுறீங்களா, போடுங்க. போட்டு வழிபாடு எடுத்தீங்கன்னாவே போதும். சப்போஸ் இது வந்து வருஷம் ஒரு முறை போகணும். இயற்கையா என்ன பண்ணலாம்? பிரச்சனை இருக்கு, என்னால் அவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணி போக முடியல, எனக்கு இப்போ பிரச்சனை இருக்கு, என்ன பண்றதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்க வீட்டு பக்கத்துல எந்த விநாயகர் ஆலயம் இருக்கோ அங்க நவகிரகம் இருக்கும். நாற்பத்தி எட்டு நாளைக்கு அந்தந்த கிழமை ஹோரை காலையில ஆறு டு ஏழரை மணிக்குள்ளார அந்த கிழமைக்குண்டான ஹோரை. அப்ப ஞாயிற்றுக்கிழமைனா சூரிய ஹோரை ஆரம்பிக்கும், திங்கட்கிழமைனா சந்திர ஹோரை ஆரம்பிக்கும், செவ்வாய்க்கிழமை காலை வந்து செவ்வாய் ஹோரை, புதன்கிழமை புதன் ஹோரை, வியாழக்கிழமை குரு ஹோரை, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை, சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி ஹோரை ஆரம்பிக்கும். ராகு கேதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுக்கு ராகு காலம் இருக்கு, கேதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யமகண்ட வேலை தான் கேது உடையது. ஸோ இந்த கிரகம் இருக்கு. இன்னொரு விஷயம் மாந்தியும் இருக்கு. இந்த மாந்திக்கு வந்து குளிகை காலம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த விஷயத்துக்குள்ள நீங்க காலைல ஆறு டு ஏழரை மணிக்குள்ளார உங்க நவகிரக சந்நிதியில நாற்பத்தி எட்டு நாளைக்கு போய் சுத்தி வாங்க. ஏழு முறை நேராக சுத்துங்க, ரெண்டு முறை திருப்பி சுத்துங்க. இல்லையா உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. திசை வந்து கேது நடந்துட்டு இருக்கு, சுத்துங்க, ஏழு சுத்து சுத்துங்க. ஏன்னா ஏழு வருஷம் ரெண்டு சுத்து ரிவர்ஸ்ல வாங்க. இல்ல குரு திசை நடந்துட்டு இருக்கு, சுத்துங்க, பதினாறு சுத்து சுத்துங்க, பதினாறு சுத்து சுத்திட்டு திரும்பி வந்து பாத்தீங்கன்னா எந்த வீட்டுல இருக்காருன்னு பாருங்க. அந்த குரு பகவான் சூரிய பகவான் வீட்டுல இருக்காருன்னா திரும்ப நீங்க வந்து வந்துக்கோங்க, பத்து முறை திரும்பி வரணும். அந்த திசா புத்திக்கு ஏற்ற மாதிரி வளம் இருந்தும் இடமிருந்தும் வரணும். ஏன் வளம் இருந்து இடமிருந்து வரணும்னு கேட்டீங்கன்னா இது ஒரு கால்குலேஷன். ராகு கேது வந்து ரிவர்ஸ் கிரகம் தான். ஏன்னா அந்த கிரகமும் ஆக்டிவேஷன் ஆகாமல் இருக்கும். அந்த காலத்துக்குள்ள விஷயம் நமக்கு திரும்ப வந்து ப்ளஸ் தான் நடக்கணுங்கோசம் தான் திரும்பவும் சுத்தி வர்றது. இது ஒரு முறை. இதுவும் வந்து உங்களுக்கு நவகிரக ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு வர்றதை விட நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்தந்த கிழமை ஹோரையில நீங்கள் ஆத்மார்த்தமாக நாற்பத்தெட்டு நாள் வழிபாடு எடுத்துக்கோங்க. இதுல இன்னொரு கேள்வி கேட்பீங்க, பெண்களாக இருந்தாங்கன்னா வீட்டுக்கு மாத விளக்காயிடுவாங்க, அதில் ஒரு மூணு நாள் மிஸ் ஆயிடுமே அப்படின்னா அந்த வீட்டு ஆண்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது, நீங்கள் போயிட்டு வாங்க. பெண்கள் அந்த மூணு நாள் போக வேணாம். குழந்தை பிறந்திருந்தால் தீட்டு வந்து மூணு நாள், குழந்தை பிறப்பு இல்லாமல் இருக்குன்னா அஞ்சு நாள், அந்த கணக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் ஆண்கள் தாராளமாக போயிட்டு வரலாம், இதை ஸ்கிப் பண்ணக்கூடாது. நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் போயிட்டு வரணும். இது வந்து ஒரு மண்டலம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எடுக்கணும். அந்த நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் நீங்கள் கெட்ட காரியங்களுக்கு போகக்கூடாது. சுப நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, வெளியே சாப்பிடக்கூடாது, வீட்டில் தான் சாப்பிடணும். கொஞ்சம் சுத்தபத்தமாக ஒரு வீட்டில் மாலை போட்டால் எப்படி இருப்பீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் அனுஷ்டானமாகவும் இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. தாம்பத்தியம் கண்டிப்பாக கூடாது. ஏன்னா நம்மளுடைய பிரச்சனையை நம்ம தீர்க்க தான் இந்த விஷயத்தை நம்ம கையாளுறோம். அதனால ஒரு விரத முறை எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி நாற்பத்தெட்டு நாள் இருந்து நாற்பத்தி எட்டாவது நாள் முடிச்சுட்டு நாற்பத்தி ஒன்பதாவது நாள் அந்த நவகிரகத்துக்கு அபிஷேகம், நல்ல ஆராதனை, நல்லா அந்த சாமிக்கு உண்டான துணியெல்லாம் வாங்கி கொடுத்து நெய்வேத்தியம் படைச்சு ஐயர்கிட்ட கூட பணம் கொடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் ச சமைச்சிங்கன்னா சில நேரங்களில் வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஐயர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு. ஒரு நல்ல ஒரு பூஜை ஒன்று பண்ணிட்டு நீங்கள் வழிபாடு எடுத்துட்டீங்கன்னாவே இந்த ஆகமி கிரகத்தோட பிரச்சனை பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு முடிக்கிறது ஒரு போராட்டம் தான். ஏன்னா ஆகமி கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிடையாது, இழந்த செல்வத்தையும் மீட்டு தரும். நீங்கள் எதையெல்லாம் இழந்திருக்கீங்களோ உங்கள் ஜாதகத்தில், உங்கள் பூர்வ புண்ணியத்தில், உங்கள் தாத்தா பாட்டி, உங்கள் அம்மா அப்பா எதையெல்லாம் இழந்திருக்காங்களோ அத்தனையும் மீட்டு தருவதுதான் ஆகமி கிரகம். ஒரு விஷயம் இல்லாத விஷயத்தை நீங்கள் கிடைக்கிறது வாங்குறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்காக ஒரு யுகம் நீங்கள் தவம் இருக்கிற மாதிரி தான். இதை ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ், உங்களுக்கு வெற்றி எப்பவும் கூடவே இருக்குங்கிறது என்னுடைய அனுபவத்தின் உண்மை. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நன்றி.